வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ஆர். கிருஷ்ணவேணி. தலைப்புச் செய்திகள். மகாராஷ்டிரா மாநில சட்டப்பேரவை தேர்தலையொட்டி பிஜேபியின் தேர்தல் அறிக்கையை அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு அமித் ஷா மும்பையில் இன்று வெளியிட்டார். காற்று மாசுவை கட்டுப்படுத்துவதில் மின்சார வாகனங்களின் பயன்பாடு முக்கிய பங்காற்றுவதாக மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர் லால் கட்டார் தெரிவித்துள்ளார். தமிழகத்தைச் சேர்ந்த 23 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். மொரீஷியஸ் நாடாளுமன்ற தேர்தல் தற்போது நடைபெற்று வருகிறது. New South Wales Open squash போட்டியில் இந்தியாவின் அனாஹத் சிங் சாம்பியன் பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். மகாராஷ்டிரா மாநிலத்தின் முன்னேற்றத்திற்கான தொடர் நடவடிக்கைகளை பிஜேபி மேற்கொள்ளும் என்று பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரும் மத்திய அமைச்சருமான திரு அமித் ஷா உறுதிபட தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநில சட்டப்பேரவைத் தேர்தலையொட்டி பிஜேபியின் தேர்தல் அறிக்கையை மும்பையில் இன்று அவர் வெளியிட்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், அம்மாநில மக்களின் விருப்பங்களை இந்த தேர்தல் அறிக்கை பிரதிபலிப்பதாக உள்ளது என்று கூறினார். வரும் 2027ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவை உலக அளவில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுக்க செய்ய வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். மாநிலத்தின் முன்னேற்றத்திற்கான வாக்குறுதிகளை அளிக்க எதிர்க்கட்சிகள் தயங்குவதாக அவர் குறை கூறினார். ஹிமாச்சல பிரதேசம், தெலங்கானா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் தேர்தலின்போது அளித்த வாக்குறுதிகளை காங்கிரஸ் நிறைவேற்றவில்லை என்று அவர் குற்றம் சாட்டினார். இதற்கிடையே காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே அக்கட்சியின் தேர்தல் அறிக்கையை மும்பையில் இன்று வெளியிடுகிறார். மகாராஷ்டிரா சட்டப்பேரவைக்கு ஒரே கட்டமாக இம்மாதம் 20ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணிக்கை இம்மாதம் 23ஆம் தேதி நடைபெறும். ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலையொட்டி பல்வேறு அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் விறுவிறுப்பு அடைந்துள்ளது. பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி இரண்டு தேர்தல் பிரச்சாரக் கூட்டங்களில் உரையாற்றுகிறார். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைவர் திரு ஹேமந்த் சோரன், ராஷ்டிரிய ஜனதாதள் கட்சியின் தலைவர் திரு தேஜஸ்வி யாதவ் ஆகியோரும் தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு உரையாற்ற உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். காற்று மாசுவை கட்டுப்படுத்துவதில் மின்சார வாகனங்களின் பயன்பாடு முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர் லால் கட்டார் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் மின்சார வாகனங்களின் பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், மின்சார வாகனங்களின் சேவை என்ற திட்டம் தில்லியில் காற்று மாசுவின் அளவை குறைப்பதற்கு உதவிடும் என்று கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் திரு மனோகர் லால் கட்டார், தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறும் புகை, கட்டுமான தொழில் மற்றும் போக்குவரத்து ஆகியவற்றின் மூலம் ஏற்படும் மாசுவை குறைக்க தொடர் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியது அவசியம் என்றும் வலியுறுத்தினார்.
தமிழகத்தைச் சேர்ந்த 23 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். அவர்களது படகுகளையும் பறிமுதல் செய்துள்ளனர். ராமேஸ்வரத்திலிருந்து 350 விசைப்படகுகளுடன் கடலில் மீன்பிடிக்க சென்றிருந்த தமிழக மீனவர்கள் கச்சத்தீவு அருகே எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் அனைவரும் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை உடனடியாக விடுவிக்க தேவையான நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு மத்திய அரசு சார்பில் வழங்கப்படும் கடன் உதவிகள் குறித்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி பயனுள்ளதாக இருந்தது என்று பயனாளி ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என்னோட பேர் TSN ராஜா. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இந்தியன் பேங்க் ஒரு மீட்டிங் இருந்தது. MSME meeting finance minister மூலியமா தகவல் நல்லா நல்லா இருந்தது. பிரைம் மினிஸ்டருடைய 10 லட்சத்துல இருந்து 20 லட்சத்துக்கு மாத்திருக்காங்க. அதனோட ஸ்கீம் ரொம்ப நல்லா வரவேற்கத்தக்கதா இருக்கிறது. மேலும் தகவல் கிட்டத்தட்ட ஒரு 6 கோடியில இருந்து 7 கோடி வரைக்கும் சாங்ஷன் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பெல்லாம் இப்ப கொடுத்திருக்காங்க. பிசினஸ் நல்லா டெவலப் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்திருக்காங்க த்ரூ MSME மூலியம். இந்த நிகழ்ச்சி பார்த்தது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு 2 புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7,000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மொரீஷியஸ் நாடாளுமன்ற தேர்தல் தற்போது நடைபெற்று வருகிறது. இன்று காலை 8:30 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு இரவு 7:30 மணியுடன் முடிவடைகிறது. பிரதமர் திரு பிரவீந்த் ஜெகநாத் தலைமையிலான கூட்டணி குறைந்தபட்ச ஊதிய உயர்வு, ஓய்வூதிய உயர்வு, அத்தியாவசிய பொருட்களுக்கான மதிப்புக்கூட்டு வரியை குறைப்பது உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளுடன் இந்த தேர்தலை சந்திப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இலவச போக்குவரத்து சேவை, இணையதள சேவைகள் மற்றும் எரிபொருட்களின் விலையை குறைப்பது உள்ளிட்ட வாக்குறுதிகளை முன்வைத்து எதிர்க்கட்சிகள் தேர்தலை சந்திப்பதாக அவர் மேலும் கூறுகிறார். மாமன்னர் ராஜராஜ சோழனின் 1039வது சதய விழா தஞ்சை பெரிய கோவிலில் நேற்று தொடங்கியது. இவ்விழாவையொட்டி அவரது உருவச்சிலைக்கு தமிழக அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மாமன்னன் ராஜராஜ சோழனின் 1039வது சதய விழா நேற்று தஞ்சாவூர் பெரிய கோவில் வளாகத்தில் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று தஞ்சாவூர் பெரிய கோவிலில் இருந்து ராஜராஜ சோழனால் போற்றி பாதுகாத்த 12 திருமுறைகள் யானை மீது வைத்து இசை வாத்தியங்கள் முழங்க ராஜராஜ சோழன் சிலை வரை ஊர்வலமாக எடுத்துச் சென்று சோழன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து தஞ்சாவூர் பெரிய கோவிலில் பெருவுடையார் மற்றும் பெரியநாயகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறவுள்ளன. மேலும் பல்வேறு அரசியல் கட்சியினர், அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் இன்று மாலை வரை ராஜராஜ சோழன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் வகையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தஞ்சாவூரிலிருந்து நந்தகோபால்.
தமிழகத்தின் தேனி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் மழை காரணமாக வைகை அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. இதனை அடுத்து பாசனத்திற்காக வினாடிக்கு 3000 கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை ஆகிய 3 மாவட்டங்களில் உள்ள 1,36,109 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். தொடர் மழை காரணமாக அணையிலிருந்து வெளியேற்றப்படும் தண்ணீர் அளவு அதிகரிக்கக்கூடும் என்பதால் தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய 5 மாவட்டங்களைச் சேர்ந்த கரையோரப் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகம், கேரளா, புதுச்சேரி மாநிலங்களில் இன்று இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த 5 நாட்களுக்கு தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. ஹிமாச்சல பிரதேசம், வடமேற்கு பஞ்சாப் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு கடும் பனிப்பொழிவு நிலவக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தில்லி மற்றும் NCR பகுதிகளில் அடுத்த 3 தினங்களுக்கு இரவு நேரங்களில் பனிப்பொழிவு இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. New South Wales Open squash போட்டியில் இந்தியாவின் அனாஹத் சிங் சாம்பியன் பட்டம் வென்றார். சிட்னியில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் அவர் ஹாங்காங்கின் ஹெலன் டாங்கை 3-1 என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்று பட்டத்தை கைப்பற்றினார். ஆசிய சீனியர் ஜூடோ போட்டியில் இந்தியா 3 வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. ஹாங்காங்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 48 கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் ஏஞ்சல் யாதவும், ஆடவர் 60 கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் ஜத்தினும், 73 கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் சௌரவும் வெண்கலப் பதக்கத்தை வென்றனர். இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது Twenty20 cricket போட்டி இன்று நடைபெறுகிறது. தென்னாப்பிரிக்காவில் நடைபெறும் இப்போட்டி இன்றிரவு 8:30 மணிக்கு தொடங்குகிறது. 4 போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் இந்தியா 1-0 என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. சர்வதேச பேஸ்பால் போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியா தோல்வியடைந்தது. துபாயில் இன்று நடைபெற்ற இப்போட்டியில் இலங்கை 1-0 என்ற செட் கணக்கில் இந்தியாவை வென்றது. புரோ கபடி லீக் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டங்களில் உத்தரப்பிரதேசம் மும்பை அணியையும் குஜராத் ஹரியானா அணியையும் எதிர்கொள்கின்றன.
ISL கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் ஒடிசா மோகன் பகான் அணியை எதிர்கொள்கிறது. புவனேஸ்வரில் நடைபெறும் இப்போட்டி இன்றிரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மகாராஷ்டிரா மாநில சட்டப்பேரவைத் தேர்தலையொட்டி பிஜேபியின் தேர்தல் அறிக்கையை அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு அமித் ஷா மும்பையில் இன்று வெளியிட்டார். காற்று மாசுவை கட்டுப்படுத்துவதில் மின்சார வாகனங்களின் பயன்பாடு முக்கிய பங்காற்றுவதாக மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர் லால் கட்டார் தெரிவித்துள்ளார். தமிழகத்தைச் சேர்ந்த 23 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். மொரீஷியஸ் நாடாளுமன்ற தேர்தல் தற்போது நடைபெற்று வருகிறது. New South Wales Open squash போட்டியில் இந்தியாவின் அனாஹத் சிங் சாம்பியன் பட்டம் வென்றார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.